Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்த்துருக்கோம் அப்படின்னா, மூட்டு வலிக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு தரக்கூடிய ஒரு அருமையான ரெண்டு டிப்ஸ் வந்து நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அது எப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காண்டி ஃபஸ்ட் நான் இன்றைக்கி வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்ம மூட்டு வலியை வந்து நிரந்தரமாக போக்கக்கூடிய ஒரு அருமையான வீடியோ தான் பார்க்க போகிறோம். மூட்டு வலி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருபது வயசுலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுது அப்படின்னு சொல்லலாம். இருபது வயசுக்கு முன்னாடியே மூட்டு வலிக்குது, இங்கே வலிக்குது, அங்கே வலிக்குதுன்னுவாங்க. நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணி நம்ம மூட்டில் வந்து தடவிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மூட்டு வலி வந்து எப்பயுமே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட் வந்து கொடுக்கும். நம்ம மூட்டு வலியை போக்குறதுக்கு நம்ம தைலம் தடவுவோம், சில பேர் ஐஸ் ஒத்தடம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த ரெமடியை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போல்லாம் மூட்டு வலிக்குதோ அந்நேரம் இதை எடுத்து நீங்கள் தடவுனீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நம்ம வந்து மூட்டு வலிக்கு வந்து ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த உணவுப் பொருட்கள் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கலாம். எடுத்துக்கிறப்ப அந்த வலி வந்து வரவே வராது. இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நம்ம தோலெல்லாம் நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் எடுத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் வெங்காயம் மட்டும் எடுத்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் அப்படிங்கிறனால ஒரு நாலு வெங்காயம் எடுத்து தோலை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வெங்காயத்தோட தோலை வந்து கட் பண்ணியாச்சு. இதை ரொம்ப சின்னதாலாம் கட் பண்ண அவசியம் இல்லை. இந்த மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணிட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது கூட நம்ம இஞ்சி தான் வந்து ஆட் பண்ண போகிறோம். இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா அந்த மூட்டில் இருக்கக்கூடிய அந்த தேய்மானம் அதை வந்து சரி பண்ணி மூட்டு வலியை வந்து நீக்கிறதுக்கு ஒரு அருமையான பொருள். இப்போ இஞ்சி வந்து நமக்கு தேவையான அளவுக்கு சும்மா கொஞ்சோண்டு, ரொம்பலாம் தேவைப்படாது. இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்து அதோட அந்த தோலெல்லாம் சீவிடலாம். தோலை சீவிட்டு இதையும் குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி வெங்காயத்தோடய வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது கூட நம்ம பூண்டு தான் எடுத்திருக்கோம். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலிக்கை வந்து குறைக்கிறதுக்கு ஒரு சிறந்த பொருள் அப்படின்னே சொல்லலாம். பூண்டை வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒமேகா த்ரீ அப்படிங்கிற அந்த கொழுப்பு அமிலங்கள் இருக்குது. அதனால நமக்கு அந்த மூட்டில் ஏற்படக்கூடிய அந்த வலியை வந்து குறைக்கிறதுக்கு இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். பூண்டோட தோலையும் வந்து நம்ம நீக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பூண்டோட தோலையும் கட் பண்ணி அதையும் இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த பவுல் வந்து மூடுற மாதிரி இருக்கணும். தேங்காய் எண்ணெய் வந்து போட்டு இந்த மூணு பொருளையும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி எடுத்து இதை வந்து நம்ம உள்ளே வைக்கணும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பவுல் இருக்கிற அதை உள்ளே வச்சு நம்ம நல்லா சலசலன்னு அந்த தண்ணியை வந்து கொதிக்க விட்டுக்கலாம். இந்த எண்ணெய் வந்து அதிலே வந்து சூடேறிடும். சூடேறினதுக்கப்புறமா இந்த எண்ணெயை ஆற வச்சு நீங்கள் தாராளமாக மூட்டுகளில் வந்து தடவலாம். கண்டிப்பாக உங்களுக்கு மூட்டு வலிக்கு வந்து ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னொரு டிப்ஸ் கூட உங்களுக்கு சொல்கிறேன். இந்த முட்டைக்கோஸ் இருக்கு இல்லையா, இந்த முட்டைக்கோஸோட அந்த மேல் பகுதியை மட்டும் நம்ம எடுக்கணும். அந்த மேல் பகுதியை வந்து எடுத்து நம்ம ஒரு நம்ம கால்கள் அந்த முட்டி மேலே வச்சு ஒரு துணியை வச்சு கெட்டி விட்ருங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக மூட்டு வலிக்கு ஒரு இன்னொரு நிரந்தர தீர்வுனே சொல்லலாம். இந்த எண்ணெயும் நீங்கள் தடவிக்கலாம். இந்த மேலே இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய அந்த சதையெல்லாம் நமக்கு தேவையில்லை. அந்த மேலே இருக்க அந்த ஓடை மட்டும் தனியாக இந்த இதெல்லாம் இந்த இந்த மாதிரி இப்படி பிரித்து எடுத்து நம்ம மூடு மூட்டு மேலே வச்சு துணி வச்சு கட்டி விட்ருங்க. ஒரு நிரந்தர தீர்வாக வந்து அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் பண்ண இந்த ரெமெடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம secret of health and beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.